Who am I? நான் யாரு? நான் யாரு? ஜஸ்ட் டைப் பண்ணுங்களேன். நீங்க யாரு? ஒரு 5 வார்த்தை உங்களை பத்தி எழுதுங்க. நீங்க யாரு? Who am I? நான் யாரு? அல்லாஹ்வுடைய அடிமைன்னு எழுதிருக்காங்க. நிறைய எழுதுங்க. உங்களுக்கு மக்கள் என்ன, நான் ஒரு பெண்ணு, நான் ஒரு ஆணு, நான் ஒரு டாக்டரு, நான் ஒரு இன்ஜினியரு, நான் நல்லா சமைப்பேன், நான் நல்லா படிப்பேன், எனக்கு டைலரிங் நல்லா வரும், எனக்கு எழுத தெரியும், எனக்கு படிக்க தெரியும், எனக்கு நல்லா பேச தெரியும், என்கிட்ட காசு நிறைய இருக்கு, என்கிட்ட பைக் இருக்கு, கார் இருக்கு, வண்டி இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு we can measure. இப்போ 5 வார்த்தைகள் நீங்க எழுதிட்டாங்களா இல்லையா? உங்களோட அடையாளத்தில் முக்கியம். இங்க எழுதாதவங்க ஜஸ்ட் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. உங்களுக்குன்னு உள்ள ஒரு ரெப்ரசன்டேட்டிவான விஷயம், இந்த உடம்புல இருக்கக்கூடிய மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட், மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட் இது பிசிக்கல் ஆப்ஜெக்ட், மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட் இது மெய்ப்பொருள் சொல்லுவோம், இது வந்து உடம்பு சொல்லுவோம். இதை பத்தி உள்ள டெபனிஷன்ஸ் நம்ம படங்கள் வழியாகவும் டேபிள் வழியாகவும் ஃப்ளோ சார்ட் வழியாகவும் டயக்ராம் வழியாகவும் நம்ம பார்ப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எடுப்போம், நாம பெற்றோர்ல இருந்து வந்த நம்ம இருக்கல, மரபு ரீதியாக நமக்கு குழந்தையில கருவறையில நம்ம பிறக்கிறோம். அது மட்டுமா நம்மள்ட்ட இருக்கு? வேற ஏதாவது இருக்கா? ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் அந்த உடம்புக்கு வருது. அந்த ரூஹ் என்ற ஒரு சொல்லக்கூடிய பொருள் அந்த உடம்புக்கு வந்து என்ன செய்யுது? குழந்தையா பிறக்குது. அந்த குழந்தை வந்து தூய வடிவத்துல இருக்கு. குழந்தை என்ன இருக்கு? வெரி தூய வடிவத்துல இருக்கு, சுத்தமான வடிவத்துல அந்த குழந்தை என்ன செய்யுது? இருக்கு. தூய வடிவத்துல அந்த குழந்தை இருக்கு. இப்போ அந்த குழந்தை பல காரணிகள் காரணிகள் பொருள்களோட சேர்ந்து முழு ஆளுமை நபராக உள்ள ஒரு மனிதனாக ஆகும். அந்த உடம்புக்குள்ளதான் அந்த ஹியூமன் செல்ஃப் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. அந்த உடம்புக்குள்ளதான் என்ன இருக்கு? ஹியூமன் செல்ஃப் கூட இருக்கு. சரி, அந்த மனிதனுக்கு மரணம் வரும் பொழுது, சில காரணிகளால மரணம் வரும் பொழுது, அந்த மரணத்துக்கு பிறகு மேலேன்னு வந்த பொருள் அப்படியே மண்ணறைக்கு போயிடுமா? மேலே வந்த மாதிரி அப்படியே போகுமா? இல்ல மாறி போமா? சொல்லுங்க பாப்போம், எப்படி போகும்? மேலே வந்த பொருள் மண்ணறைக்கு ஒண்ணு போகுது வச்சுக்க. மேல கூட போற பொருளை டெவலப்டு ஹியூமன் செல்ஃபாக, டெவலப்டு என்ன ஹியூமன் செல்ஃபாக, நல்லா புரிஞ்சுங்க, வைக்கும் பொழுது ஊதினான் வருது, ரூஹுன்னு எழுதுறோம். பிரியும் பொழுது என்ன சொல்லுது? தாயிகத்தில் மௌத், ஒவ்வொரு ஹியூமன் செல்ஃபும் மரணத்தை சுவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு வருதா? அப்ப அந்த செல்ஃப் என்பதுனா நப்சு தான். நம்மளுடைய நப்சு தான் செல்ஃப். அந்த செல்ஃப் வந்து மேல போயிடும், வந்த மாதிரி போயிடும். வந்தடோத வரும்பொழுது ஊதக்கூட ஒரு பொருளாகத்தான் அது இருந்தது, ஊதப்பட்ட ஒரு பொருளாகத்தான் அது இருந்தது. அந்த ஆத்மா என்பது வரும்பொழுது ஊதப்பட்ட ஒரு பொருளாக இருந்தது. அதுக்கு தான் அதுக்கு பேரு ரூஹ். ஒரு ரூஹ், அது பேர் என்னது? இயக்கப்படக்கூடிய ஒரு பொருள், டைனமிக் இன் நேச்சர். ரூஹுனா டைனமிக் நேச்சர். எதுவரை அந்த ரூஹு இருக்கோ இதுலயே ரூஹு இருக்கு பாருங்க, இதுலயே அந்த ஊதப்பட்ட பொருள் இருக்கு. எதுவரையும் இந்த உடம்புல அந்த ரூஹு இருக்கோ இந்த மனிதன் இயக்கப்படக்கூடியவனாக இருப்பான். அப்போ இந்த ரூஹு வந்து திரும்ப வந்த இடத்துக்கு போச்சுன்னா, மரணம் வந்தா தான் என்ன செய்யும்? அந்த இது அந்த நப்சாக, மனித நப்சாக வானத்துக்கு பிரபஞ்சத்துக்கு அது போற இடத்துல போகும். அத எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். சரி, அப்போ ஜட உடம்பு என்ன செய்யும்? மண்ணறைக்கு போயிடும். சரி, இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி உங்க எல்லாத்திட்டையும் கேட்கிறேன். தூக்கம் வந்து ஒரு சிறு மௌத்து. இது எதை வச்சு சொல்றோம் சொல்லுங்க பாப்போம். தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம். டைப் பண்ணுங்களேன். எதை வைத்துக் கொண்டு நம்ம சொல்லுகிறோம் தூக்கம் என்று ஒரு சிறிய மரணம்? இப்போ இதுதான் இப்பதான் இஸ்லாமிய சைக்காலஜி எப்படி நம்ம படிக்க போறோம். இதான் அதாவது குர்ஆன் ஹதீஸுடைய முன்னால நம்ம அறிவை பயன்படுத்துறோம், பகுத்தறிவை பயன்படுத்துறோம். அதாவது ஒரு மனிதனுடைய நப்சு, ஒரு மனிதனுடைய நப்சு, ஒரு மனிதனுடைய கல்வு, ஒரு மனிதனுடைய அக்கல், இந்த மூன்றும் எப்பொழுது தூங்குதோ அப்ப அங்க அந்த இடத்துல ரூவுக்கு வேலையே இல்லை. ரூ என்பது தூங்காத ஒரு பொருள். ரூ என்பது தூங்காத ஒரு பொருள். மனிதனுடைய நப்சு தூங்குமா தூங்காதா? இது மூணு தூங்குச்சுன்னா அல் கைபம் தூங்கிடும், அல் கைபம் தூங்கிடும். சோ இந்த நான்கு தூங்குனா தூங்காத இருக்கக்கூடிய ஒரே பொருள் ரூஹு மட்டும். அந்த ரூ என்ன செய்யனா அப்படியே நல்லா போயிடும், வந்தவன்ட்ட போயிடும். யார் ஊதுனானோ அவன்கிட்ட போயிடும். அந்த ரூஹு தான் மேலே வந்த தூய்மையான ரூ. ஆனா மரண சமயத்துல அந்த ரூஹ் இருக்கே, அந்த ரூஹ கைப்பற்றும் பொழுது வேற ரூஹ மட்டும் இறைவன் கைப்பற்ற மாட்டான். இது எல்லாம் கலந்தது தான் நப்சா. அதை பத்தி நம்ம சொல்றோம். அந்த நப்சாவை வந்து என்ன செய்வான்? மேல உலகத்துக்கு விட்டுட்டு போவான். ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ நடுப்பட்ட வாழ்க்கை வந்து இதுதான். நடுப்பட்ட வாழ்க்கை வந்து இதுதான். சோ இப்ப படத்து மூலியமா சொல்லிட்டேன். இந்த படத்து மூலமா சொன்னது புரிஞ்சா இல்லையா?